துண்டு அங்கே டிக்கிலே இருக்கேடி.
ஆ
அங்கே வருஷம் எதுக்கு வந்தாங்க?
குழந்தைங்க விளையாடுறத பார்க்கலாம்.
வா போலாம் வா. சரி போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ
அதை பத்திரமா பார்த்துக்கு.
ஆ ஆ சளி பிடிச்சிட்டு போகுது மயிலு. சச்சு விழுந்துடாத, இந்தல வா, இந்தல வா
சாவி எங்க இருக்கு?
தங்க, இந்தல வாமா, இந்தல வா. பூச்சி பூச்சி. ம் இங்க இங்க விளையாடு, இங்க விளையாடு. கீழே என்ன இருக்கு? இது வேணாம், இது ஆயி. அங்க விளையாடு, அங்க அங்க பாரு தண்ணி, அங்க பாரு, அங்க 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 விளையாடு. ஆ சூப்பர்மா. நெத்தியில என்ன பட்டுக்கு? ஆ ஆ போதுமா, போலாமா? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா?
அங்க ஒரு போட் ஆகுது.
ஆ அங்கிருந்து வா மம்மி கிட்ட, நீச்சல் அடிச்சுட்டே வா.
ஆழமா குளிக்க போதாரு.
ஆழமா குளிக்கிறியா? டாடி அங்க விளையாடுறாரு. நீ அடி, நீச்சல் அடி. படுத்துக்கோ, திரும்பி படுத்துக்கோ.
நானும் அங்க வரோமே. அம்மா அம்மா வாங்க.
என்னம்மா என்னது? சூப்பர்.
துண்டு எங்க? மலர்
ஆ அங்கதான் இருக்கு.
இப்போ வீடியோ எடுக்கிறியா?
பட்டு
மண்ணு அங்க இருக்குது,
இழுக்குதா?
அங்க இருக்குது.
ம்
அங்க அங்க போற முடியல, அங்க போற முடியல.
இருக்குது. கோவாவே கம்மனு Rain, rain, go away.
சரி, நீ படுத்துக்கு. நீ டாடி மாதிரி டாடிமா படுத்துக்க. ஒன்னாங்க டாடி பிடிச்சிக்கிறேன், வா படுத்துக்கடா. அப்படி ஒன்னும் ஆகாதுடா.
ஏன் ஏன்
தண்ணி குடிக்கக்கூடாது. வாய முடிக்கு, வாய முடிக்கு. செருப்பு அங்க பாருங்க, அப்படியே லைவ் போடுறாளாம் மாமி. டாடியை மரத்துக்கு கல் எடுத்து விட்டுருவோம் அப்படியே. ஏய் கம்முன்றா.
டாடி மேல குதி, டாடி மேல குதிச்சு டாடியை புடிச்சுக்கோ.
அங்க போலாமா மம்மி கிட்ட? மம்மி கிட்ட போலாமா? திரும்ப மம்மி கிட்ட போலாமா? திரும்ப
சில்லுன்னு ஒரு
டாடி மேல ஏறி உட்கார்றா.
மம்மி குடி.
டாடி மேல உட்காந்துக்கடா.
ஆ உன் சரி,
போ போ போ.
சுகீர், நீ படுத்து நீச்சல் அடிச்சுட்டே வா.
செருப்பு எங்க? செருப்பு
எந்திரிக்க முடியல என்னால.
சுகீர், சுகீர்,
ஆ ஹாய் வருதா?
ஏ டாடி வருவாரு, நீ வாடா.
கீழே படுக்கு, கீழே படுக்கு. டாடி இப்படி கவுந்து படுக்கு. கமான். ஆ ஆ அப்படி படுக்கு. அவ்வளோதான், டாடி பிடிச்சிருவாங்க. டாடி வருதா?
இங்க இங்க அவனுக்கு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க.
ஆ
அவன் பாரு உன்னை நக்கிட்டு இருக்கான்.
புரியல.
அவனுக்கு சரியான என்ஜாய்மெண்ட்.
ம் தண்ணி ஜில்லுன்னு வருது.
இப்போ இப்போ போறது இப்போ இப்போ வந்து நான் போறேன். இப்போ இப்போ வர நான் வரேன். இப்போ திரும்ப திரும்ப திரும்ப.